Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தை 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 18வது வசனம். அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர், நீர் என்னை இதுவரைக்கும் கொண்டுவந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம் என்று அருமையான ஜெபம் பக்தன் பண்ணி கொண்டிருக்கிறான். தேவ பிள்ளையே, இன்னைக்கு தேவ சமூகத்துல நம்ம ஜெபம் தாழ்மை இருக்கிறதா, இல்ல பெருமை இருக்கிறதா என்று நம்ம சோதித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் தாழ்மையுள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார் என்று யாக்கோபு 4:6 சொல்கிறது. தேவ கிருபை ஒரு மனிதனுக்கு வேண்டும் என்றால் தாழ்மை முதலாவது நம்மளுக்குள்ள காணப்பட வேண்டும். தாழ்மை இருந்துச்சுன்னா தேவ கிருபை நம்மளுக்குள்ள தங்கி இருக்கும். தேவ கிருபை நம்மளோடு கூட இல்லாவிட்டால் இந்த உலகத்துல நம்ம வாழ முடியாது. தேவ பிள்ளையே, இந்த தாவீது சொன்ன வார்த்தை என்னவென்றால், இதுவரைக்கும் என்னை நீங்கள் கொண்டு வந்தீங்க, நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம் என்று அந்த ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். தேவன் கிட்ட வரும்போது நம்பும்போது சரி, தாழ்மையோடு வருவோம். தேவன் நம்மளை ஆசீர்வதித்த உடனே தேவன் செய்த நன்மைகளை மறந்துவிட்டு உலகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். தேவ பிள்ளையே, அந்த ஒரு நோக்கத்துல நீ இருந்தால் கர்த்தர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உலகத்துல நீ எத்தனை நாள் வாழ முடியும்? உலகத்தை உதறி விட்டு நீ தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீ தேவன்கிட்ட வந்தால்தான் தெய்வ கிருபை உனக்கு கிடைக்கும். இந்த தாவீது ராஜாவாக இருந்தாலும் தேவன்கிட்ட தன்னை தாழ்த்துகிறது விடாம தேவன் சமூகத்துல அவன் ஜெபம் பண்ணுகிற மகனாக அவன் காணப்பட்டு கொண்டிருக்கிறான். தேவன் பெருமையுள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார் என்றுதான் பைபிள் சொல்கிறது. தேவ பிள்ளையே, நீ இந்த உலகத்துல எத்தனை நாள் வாழ முடியும் என்று யோசித்து பாருங்க. தேவன் நம்மளோடு கூட இல்லாவிட்டால் இந்த உலகத்துல நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு நம்ம எது செய்தாலும் தேவ சமூகத்துல தாழ்த்தி தேவன்கிட்ட ஆலோசனை கேட்டு செய்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா நம்மளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவனோட பிள்ளையே, நீங்க இந்த வார்த்தை மூலியமா கர்த்தர் உங்களோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.